சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசாவில் இஸ்ரேல் இன்னும் நிறைய செய்ய வேண்டியுள்ளது, Netanyahu சூளுரை. இஸ்ரேலிய படைகளை விரட்டியடிக்க லெபனான் ஜனாதிபதி உத்தரவு. அமெரிக்காவின் அணு ஆயுத சோதனை மீண்டும் தொடங்குவது உலக அச்சுறுத்தல், ஈரான் வெளியுறவு அமைச்சர் கண்டனம். ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை, ஐ ஏ இ ஏ தலைவர் உறுதி போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் Netanyahu ஹமாஸை நிராயுதபாணியாக்குவதற்கான தனது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார். வியாழக்கிழமை தெற்கு இஸ்ரேலில் நடந்த ஒரு நிகழ்வில் காசாவில் இஸ்ரேல் இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது என்று அவர் கூறியிருக்கிறார். ஹமாஸ் அமைப்பு தொடர்ந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறினால் இரண்டு நாட்களுக்கு முன்பும் நேற்றும் செய்தது போல சக்தி வாய்ந்த தாக்குதல்களுக்கு ஆளாக நேரிடும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். உடனடி அச்சுறுத்தல்களை சமாளிக்க நாங்கள் முடிவுகளை எடுக்கிறோம், தேவையான போதெல்லாம் எங்கள் படைகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றன என்று Netanyahu கூறினார். இறுதியில் ஹமாஸ் ஆயுதமற்றதாக மாற்றப்படும், காசா குடிமயமாக்கப்படும், வெளிநாட்டு துருப்புக்கள் அவ்வாறு செய்தால் அது மிகவும் நல்லது, அவர்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் நாங்கள் செய்வோம் என்று Netanyahu இஸ்ரேலுக்கு உறுதியளித்திருக்கிறார். இதற்கிடையில் போர் நிறுத்தத்தை மீறி காசா மீது இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலுக்கு பிறகு ஹமாஸ் அமைப்பு இரண்டு பணைய கைதிகளின் உடல்களை ஒப்படைத்தது. பாலஸ்தீன குழு வியாழக்கிழமை உடல்களை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்தது. பின்னர் உடல்கள் இஸ்ரேலிய ராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டன. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஒன்பதாக உயர்ந்திருக்கிறது. இதில் நாற்பத்தி ஆறு குழந்தைகளும் அடங்குவார்கள். இந்த தாக்குதலுக்கு சர்வதேச அளவில் கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. காசாவின் கட்டுப்பாட்டை ஹமாஸ் அமைப்பு விட்டுக் கொடுக்க தயாராக இருந்த போதிலும் இந்த தாக்குதல் ஏமாற்றம் அளிக்கிறது என்று கத்தார் பிரதமர் விவரித்திருக்கிறார். ஈரான் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையும் இந்த தாக்குதலை கண்டித்து ஆழ்ந்த கவலை தெரிவித்தன. இந்த போர் நிறுத்தம் நிரந்தரமாக இருக்கும் என்று நம்பியிருந்த பாலஸ்தீனர்களின் இரத்தத்தால் காசா மீண்டும் ஒரு முறை சிவந்து விட்டது. ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. மருத்துவமனைகள் மீண்டும் காயமடைந்தவர்களால் நிரம்பி வழிகின்றன. காசா மீண்டும் ஒரு முறை கண்ணீரால் நிரம்பி வழிகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய துருப்புக்கள் நடத்திய தாக்குதலில் ஒரு நகராட்சி ஊழியர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். புதன்கிழமை பிளீடா நகரில் நடந்த இந்த சம்பவத்திற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை தடுக்க லெபனான் ஜனாதிபதி யோசப் அவுன் ராணுவத்திற்கு உத்தரவிட்டிருக்கிறார். லெபனான் அரசு செய்தி நிறுவனம் ட்ரோன்கள் மற்றும் கவச வாகனங்கள் உட்பட இஸ்ரேலிய படைகள் பிளீடாவிற்குள் நுழைந்து நகராட்சி கட்டிடத்தை தாக்கியதாகவும் அங்கு இப்ராஹிம் சலமே தூங்கிக் கொண்டிருந்த போது சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் தெரிவித்தது. ஹிஸ்புல்லா உள்கட்டமைப்பை அளிக்க இந்த நடவடிக்கை மேற்கொண்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. இருப்பினும் அந்த கட்டிடத்தை ஹிஸ்புல்லா பயன்படுத்தியதற்கான எந்த ஆதாரத்தையும் இஸ்ரேலிய ராணுவம் வழங்கவில்லை.
கட்டடத்திற்குள் ஒரு சந்தேகத்திற்கிடமான நபரை சந்தித்த பின்னர் அச்சுறுத்தலை அடையாளம் கண்டு துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக ராணுவம் கூறியது. சலாமே இலக்காக இருந்தாரா என்பது தெளிவாக தெரியவில்லை. இஸ்ரேலிய நடவடிக்கை லெபனானில் ஒரு வலுவான எதிர்வினையை தூண்டியிருக்கிறது. லெபனான் ஆயுத குழுவான ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலும் கடந்த நவம்பரில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. ஆனால் இஸ்ரேலிய துருப்புக்கள் பெரும்பாலும் போர் நிறுத்தத்தை மீறி லெபனானை தாக்குகின்றன. இந்த சம்பவத்தை தொடர்ந்து லெபனான் ஜனாதிபதி யோசப் பவுன் தெற்கு எல்லையில் இஸ்ரேலிய ஊடுருவலை தடுக்க ராணுவ தளபதிக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இஸ்ரேலிய தாக்குதலை பிரதமர் நவாப் சலாம் கடுமையாக கண்டித்திருக்கிறார். இது லெபனானின் இறையாண்மை மற்றும் அரச நிறுவனங்களின் அப்பட்டமான மீறல் என்றும் கூறியிருக்கிறார். இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு எதிராக வெள்ளிக்கிழமை காலை பிளீடா மற்றும் அதை சுற்றியுள்ள நகரங்களில் போராட்டங்கள் நடைபெற்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மற்றும் அரசு தனது குடிமக்களை பாதுகாக்க தவறியதை எதிர்த்து போராட்டக்காரர்கள் டயர்களை எரித்து சாலைகளை மறித்து போராட்டங்களை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அணு ஆயுத சோதனையை மீண்டும் தொடங்குவதற்கான அமெரிக்காவின் அறிவிப்புக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரானிய வெளியுறவு அமைச்சர் சயித் அப்பாஸ் அராக்சி கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இது ஒரு பிற்போக்குத்தனமான மற்றும் பொறுப்பற்ற நடவடிக்கை என்றும் அவர் கூறியிருக்கிறார். வியாழக்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் அராக்சி அமெரிக்கா தனது பாதுகாப்பு துறையை போர்த்துறை என்று மறுபெயரிட்டதற்காக கடுமையாக கண்டித்திருக்கிறார். மேலும் அமெரிக்காவை அணு ஆயுதம் ஏந்திய ஒரு மிரட்டல் என்றும் அவர் கண்டித்திருக்கிறார். அதே கொடுமைப்படுத்துபவர் ஈரானின் அமைதியான அணுசக்தி திட்டத்தை அரக்கத்தனமாக சித்தரித்து வருகிறார். மேலும் நமது பாதுகாக்கப்பட்ட அணுசக்தி நிலையங்கள் மீது மேலும் தாக்குதல்களை நடத்துவதாக அச்சுறுத்துகிறார். இவை அனைத்தும் சர்வதேச சட்டத்தை அப்பட்டமாக மீறுவதாகும் என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் கூறியிருக்கிறார். ஈரானின் அமைதியான அணுசக்தி திட்டத்தை நீண்டகாலமாக விமர்சித்து வருகின்ற அமெரிக்கா அதன் சொந்த அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் தொடங்கியிருக்கிறது. இது சர்வதேச சட்டத்தை மீறுவதாக இருக்கிறது என்றும் அராக்சி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா உலகின் மிகவும் ஆபத்தான அணு ஆயுத பெருக்க அபாயம் கொண்ட நாடு என்றும் அராக்சி சுட்டிக்காட்டியிருக்கிறார். அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் தொடங்குவது சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு கடுமையான அச்சுறுத்தல்களை ஏற்படுத்துகிறது என்றும் தெரிவிக்கிறார். அணு ஆயுத பெருக்கத்தை இயல்பாக்குவதற்கு அமெரிக்காவை பொறுப்பேற்க வைப்பதில் உலக சமூகம் ஒன்றுபட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். புதுப்பிக்கப்பட்ட சோதனை அறிவிப்பு ஒரு பிற்போக்குத்தனமான மற்றும் பொறுப்பற்ற நடவடிக்கை என்றும் அராக்சி தெரிவித்திருக்கிறார். இறுதியாக சர்வதேச அணுசக்தி அமைப்பின் இயக்குநர் ஜெனரல் ரஃபேல் குரோசி ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதே நேரத்தில் அது அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தின் கீழ் உள்ளது என்பதையும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். நியூயார்க்கில் உள்ள ஐநா தலைமையகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய குரோசி ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்குவதை குறிக்கும் எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை என்று கூறியிருக்கிறார். மேலும் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்த விசாரணை மற்றும் உலகளாவிய கண்காணிப்பு நிறுவனங்களுடனான அதன் ஒத்துழைப்பு குறித்தும் பேசியிருக்கிறார். இது அணு ஆயுத பரவல் தடை கட்டமைப்பிற்குள் ஈரானின் நிலைப்பாட்டை மேலும் வலுப்படுத்துகிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு ஈரானை ஆய்வு செய்து வருவதாகவும், ஆனால் ஜூன் மாதம் அமெரிக்காவால் குண்டுவீசி தாக்கப்பட்ட மூன்று தளங்களில் ஆய்வு செய்யவில்லை என்றும் குரோசி தெரிவித்திருக்கிறார். நாங்கள் மீண்டும் ஈரானுக்கு செல்கின்றோம். நாங்கள் படிப்படியாக திரும்பி வருகிறோம். சேதமடைந்த வசதிகளை நாங்கள் இன்னும் பார்வையிடவில்லை. ஆனால் நாங்கள் ஈரானுடன் அது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம் என்று தெரிவித்தார். ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்குகிறதா என்று கேட்டதற்கு குரோசி என்ன கூறியிருக்கிறார் என்றால், இல்லை, அவை ஒருபோதும் இருந்ததில்லை. இது குறித்து நான் மிகவும் தெளிவாக இருக்க விரும்புகிறேன். ஈரானுக்கு அத்தகைய திட்டம் எதுவும் இல்லை என்பது தெளிவாகிறது. அங்கு உண்மையான பணிகள் ஏதேனும் நடந்து வருவதாக ஊகங்களுக்கு வழிவகுக்கும் எதையும் நாங்கள் காணவில்லை என்றும் கூறி ஐ ஏ இ ஏவின் அறிக்கையையும் குரோசி மேற்கோள் காட்டியிருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.